ஹிந்துக்கள் உலக நாடுகளின் மேல் படையெடுத்தது இல்லை என்று சொல்லிக் கொள்ளுகிறார்கள் பெருமையாக. ஆனால் ராஜேந்திர சோழன் உலக நாடுகளின் மேல் படையெடுத்தது வரலாற்றில் இருக்கிறதே. இது மனித இனத்தின் மேல் ஏற்படுத்தப்பட்ட துன்புறுத்தல் கிடையாதா? மன்னர்கள் உயர்ந்த நூல்களை கற்று அதன்படியே தன் வாழ்க்கையை தவமாக வாழ்ந்தவர்கள். மற்றவர்களை ஏமாற்றியோ அச்சுறுத்தியோ துன்புறுத்தியோ அடைய வேண்டிய நன்மைகள் என்று அவர்களிடம் எதுவும் இருந்ததில்லை. அவர்கள் அப்படி எதையும் விரும்பியதும் இல்லை. அப்படியென்றால் இந்த படையெடுப்பு எப்படி நிகழ்ந்தது என்பதை புரிந்து கொள்வோம். ஹிந்து மன்னர்களின் படையெடுப்புகள் என்றால் உலக நாடுகளின் படையெடுப்புகளுடன் நாம் ஒப்பிட்டு பேச முடியாது என்பதை நம்முடைய சரித்திரம் சொல்கிறது. ஹிந்து மன்னர்கள் மற்றவர்களைப் போல நினைத்த நேரத்தில் சென்று நினைத்ததையெல்லாம் அழித்து விட்டு வந்தவர்கள் கிடையாது. ஆனால் உலக நாடுகள் எல்லோரும் இதைத்தான் செய்திருக்கிறார்கள். நாம் நம்முடைய சரித்திர மகாபாரதம், ராமாயணம் போன்ற இடங்களிலெல்லாம் பார்க்கிறோம். முன்பே எதிரிக்கு அறிவிக்கப்பட்டு இந்த நேரத்தில் இந்த நாளில் நம்முடைய யுத்தம் இந்த இடத்தில் நடக்கும் என்பது அறிவிக்கப்பட்டு அங்கே முறையாக சேர்ந்தவர்கள் மட்டுமே யுத்தம் செய்துள்ளார்கள். பொதுமக்கள் அழிக்கப்பட்டதில்லை, பெண்கள் அழிக்கப்பட்டதில்லை, கோவில்கள் அழிக்கப்பட்டதில்லை, குழந்தைகள் அழிக்கப்பட்டதில்லை, நோயாளிகள் அழிக்கப்பட்டது இல்லை. இது போன்று பலவிதமான கட்டுப்பாடுகளை வைத்து கொண்டுதான் ஹிந்து மன்னர்கள் போரிட்டுள்ளார்கள். கிடைத்த தகவல்கள் சில என்றாலும் கிடைக்காமல் போன தகவல்கள் ஆயிரம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். கிடைத்தவற்றிலிருந்து நாம் என்ன புரிந்து கொள்ள வேண்டியுள்ளது என்றால், அவர்கள் எப்பொழுதும் தர்மத்தை மதித்தவர்களாகவும் நேர்மையாக வாழ்வதில் விருப்பம் உள்ளவர்களாக பிரியம் உள்ளவர்களாகவும் இருந்திருக்கிறார்கள் என்பது புரிகிறது. அதனால்தான் பொதுவாகவே எங்கும் அப்படி நடந்திருப்பார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உள்நாட்டில் இப்படி கட்டுப்பாடுகளுடன் வாழ்ந்தவர்கள் வெளிநாட்டிலும் இப்படித்தான் கட்டுப்பாடுகளை கடைபிடித்திருப்பார்கள் என்பதற்கு என்ன உத்தரவாதம் என்றால், நம் நாட்டில் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட போதனை என்ன என்று பார்க்க வேண்டும். அகிம்சை என்பது அரசாங்க சட்டத்திற்காக கொடுக்கப்படவில்லை, தன்னுடைய சுய வளர்ச்சிக்காக கொடுக்கப்பட்டது. தேவையில்லாமல் அனாவசியமாக பிற உயிர்களை துன்புறுத்துவது என்பது இழிவான செயல், தனக்கு பாப்பத்தை தரக்கூடியது, செய்யக்கூடாதது, பிறகு துயரத்தை தரவல்லது என்பதெல்லாம் போதிக்கப்பட்டுள்ளது. அதனால் அவர்கள் சொந்த வாழ்க்கையில் எங்கேயும் கடைபிடித்தார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய நூல்களின் போதனைகளில் அடுத்து மிக முக்கியமானது பஞ்சமகா யஜ்ஞங்கள் அல்லது ஐம்பெரும் வேள்விகள். இந்த படையெடுப்புகளை பற்றி புரிந்து கொள்ள அந்த அறிவு மிகவும் முக்கியமானதாக இருக்கிறது. ஐம்பெரும் வேள்விகளில் முதலாவது தேவர் வேள்வி. அப்படி என்றால் தேவர்களுக்கு, அதாவது தெய்வங்களுக்கு செய்யப்பட வேண்டிய நன்மைகள். தெய்வங்கள் அல்லது தேவர்கள் இந்த உலகத்தை நிர்வாகம் செய்வதற்காக பணிகளை செய்கிறார்கள். அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கைமாறுகள், அவற்றை செய்தே ஒருவன் உலக சுகங்களை அனுபவிக்க வேண்டும் என்று நம்முடைய நூல்கள் கூறுகின்றன.
சிறுவயதில் அவற்றை கற்று அவற்றை கடைபிடித்தார்கள். நம் மக்கள் அனைவருமே அதில் மன்னர்கள் முன்னோடிகளாக திகழ்ந்தார்கள். இரண்டாவது ரிஷி பிரம்ம யஜ்ஞம். அப்படியென்றால் குருநாதர்கள் மற்றும் சாஸ்திரங்கள் மற்றும் பண்பாடு, கலாச்சாரம் இவைகளை பேணி பாதுகாக்க செய்ய வேண்டிய கடமைகள். ஏனென்றால் அவற்றின் துணையுடன் நான் வளர்ந்துள்ளேன். அதனால் நான் வளர்ந்த பிறகு அவைகளை காப்பாற்றினால்தான் அவைகள் அடுத்த தலைமுறையை காப்பாற்ற முடியும் என்பதற்காக அனைத்து மக்களும் இதை செய்ய வலியுறுத்தப்பட்டார்கள். அன்று அனைவருமே விரும்பி கடைபிடித்தார்கள். மன்னர்கள் அவ்வாறே முன்னுதாரணமாக வாழ்ந்தார்கள். இதிலும் கூட மூன்றாவது பித்ரு வேள்வி என்றால் பித்ருக்கள், பெற்றோர்கள், முன்னோர்கள் மற்றும் இரத்த உறவினர்கள் அனைவருக்கும் செய்ய வேண்டிய நன்றி கடன்கள். ஏனென்றால் அவர்களின் அன்பு, அரவணைப்பு, உழைப்பு, தானம் போன்றவற்றால் நான் வளர்ந்துள்ளேன். தெரிந்தோ தெரியாமலோ நேரடியாகவோ மறைமுகமாகவோ அவர்களினுடைய பலவிதமான சேவைகளை பெற்றுதான் நான் வளர்ந்துள்ளேன், திறமைகளை வளர்த்து கொண்டுள்ளேன். அதனால் இவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை, கைமாறுகளை வளர்ந்த பிறகு செய்தல் அவசியம் என்று அனைத்து மக்களுக்குமே அறிவுறுத்தப்பட்டிருந்தது. அனைவருமே கடைபிடித்தார்கள். மன்னர்களும் இதில் முன்னோடிகளாக திகழ்ந்து வாழ்ந்து காட்டினார்கள். அடுத்து நான்காவது மானுட வேள்வி அல்லது மனுஷ்ய யஜ்ஞம் என்றால் தன்னை சுற்றிலும் உள்ள, தான் சார்ந்துள்ள, தன்னை சார்ந்துள்ள மனித வர்க்கத்திற்கு தான் செய்ய வேண்டிய நன்றி கடன்களை அளித்தல். அப்படின்னா என்ன? சுற்றியுள்ள மனித வர்க்கம் இல்லாமல் நாம் இருக்கவில்லை. அப்படி யாராவது யாரும் இல்லாமல் நான் வாழ்ந்தேன், என்னுடைய முயற்சினால் மட்டுமே நான் வாழ்கிறேன் என்றால் அவருக்கு புரிய வைக்க நாம் சுருக்கமாக என்ன சொல்ல முடியும் என்றால், சரியப்பா, உன்னுடைய பணம், உன்னுடைய இடம், சொத்து பத்துக்கள், நகை நட்டுகள், சட்டத்துணி எல்லாவற்றையும் மூட்டை கட்டிக்கோ, உன்னை கொண்டு போய் ராக்கெட்டில் கொண்டு போய் செவ்வாய் கிரகத்தில் விட்டுட்டு வந்துடலாம், அங்கே நீ வாழ்ந்துக்கோ அப்படின்னு சொன்னால் அவரால் தனியாக வாழ்ந்து விட முடியுமா? இப்பொழுதுதான் புரிகிறது தனக்கு என்று ஒரு சமூகம் தன்னை சுற்றி தேவைப்படுகிறது என்று. அதனால் மனித வர்க்கத்தில் உள்ள அனைவரும் ஒவ்வொருவரினுடைய நன்மைக்காகவும் நேரடியாகவோ மறைமுகமாகவோ ஏதோ ஒரு விதத்தில் சம்பந்தப்பட்டு இருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு ஒவ்வொருவருமே தன்னால் இயன்ற கடமைகளை செய்ய வேண்டிய பொறுப்பு இருக்கிறது, அவரவரின் தகுதிக்கு, திறமைக்கு, வாய்ப்புக்கு ஏற்ப. இப்படியே நம்முடைய முன்னோர்களுக்கு போதனைகள் சொல்லித்தரப்பட்டு இருந்தன. அனைவரும் கடைபிடித்தார்கள். அதே போல மன்னர்கள் இதிலும் கூட முன்னோடிகளாக திகழ்ந்தார்கள். ஐந்தாவது இயற்கைக்கு செய்ய வேண்டிய வேள்வி, இயற்கை வேள்வி அல்லது பூத யஜ்ஞம். இந்த இயற்கை நமக்காக நிறைய கொடுக்கிறது. அவசியமான காற்று, உணவு, நீர், அவசியமில்லாதவைகளையும் இந்த இயற்கை கொடுத்து பிறகுதான் நாம் அதை செயற்கையாக்கி நாம் அனுபவிக்கின்றோம். எதுவானாலும் இயற்கையே நமக்கு செய்கிறது, நம்மை அடைக்கலம் கொடுத்து காக்கிறது.
அதனால் இயற்கையிடமிருந்து பெற்ற ஒவ்வொருவரும் இயற்கைக்கு கைமாறு செய்ய வேண்டிய அவசியம் உள்ளவர்கள். இதை சொல்லித்தரவே எறும்புக்கு ஆகுமே என்று பச்சரிசி மாவால் கோலம் போட சொன்னதும், சாப்பிடும் முன் காகத்திற்கு ஒரு கைப்பிடி சோறு வைத்து விட்டு சாப்பிடு என்று சொன்னதும், இது போன்று பலவிதமான பண்பாட்டு முறைகள். அப்படின்னா எறும்புக்காக காக்காய்க்காக கொடுத்தது போதும்னு அர்த்தம் கிடையாது. இது ஆரம்ப கல்வி. இதை புரிந்து கொண்டவர்கள் பல துறைகளிலும் பல விஷயங்களிலும் இயற்கைக்கு சாதகமாக நன்மை செய்யும் வாழ்க்கையை அமைத்து கொள்ள வேண்டும் என்பது பிறகு அவர்கள் வளர வளர புரிந்து கொள்வது. இப்படியே இயற்கைக்கு சாதகமான வாழ்க்கையை வாழச் சொல்லி நம் முன்னோர்கள் அறிவுறுத்தப்பட்டார்கள். அவர்களும் விரும்பி கடைபிடித்தார்கள். அவ்வாறே மன்னர்களும் கூட இந்த விஷயத்திலும் முன்னோடிகளாக வாழ்ந்தார்கள், உதாரணங்களாக திகழ்ந்தார்கள். இந்த ஐந்தும் ஒரு ஹிந்துவுக்கான கடமைகள். அதனால் இவைகள் ஐந்து கடன்கள் என்று சொல்லப்பட்டன. இந்த ஐந்தின் வழியாக நாம் நன்மைகளை அனுபவிக்கிறோம். அதனால் நமக்கு தெரிந்தோ தெரியாமலோ கடன்கள் ஏற்படுகின்றன. அந்த கடன்களை நாம் நல்ல நிலையில் இருக்கும் பொழுதே அடைத்து கொள்ள வேண்டும். இன்னும் அதிகமாக சேமித்து வைத்தால் புண்ணியம், அதில் பற்றாக்குறை வைத்தால் பாப்பம் என்று விளக்கம் சொல்லப்பட்டது. இப்பொழுது சொன்ன விளக்கங்கள் அனைத்து ஹிந்துக்களுக்குமே பொதுவானது என்றாலும் ஹிந்து மன்னர்களுக்கும் கூட இது பொருந்தும். அவர்களுக்கு எந்த விதமான விதிவிலக்குகளும் கிடையாது. மக்கள் சிறிய அளவில் செய்தால் மன்னர்கள் பெரிய அளவில் செய்ய வேண்டும் என்பதே சொல்லாமலும் புரிந்து கொள்ளப்படுவது, சொல்லியும் புரிய வைக்கப்பட்டது அன்று. அப்படி மானுட வேள்வி என்ற கணக்கின்படி, அறிவுரையின்படி தம்மை சுற்றியுள்ள மக்களுக்கு நன்மைகளை செய்யும் முயற்சிகளை எப்பொழுதும் கையில் வைத்து கொண்டு இருந்தார்கள், செய்து கொண்டிருந்தார்கள். அவ்வாறே மன்னர்களும் கூட சிந்தித்தார்கள், தம்மை சுற்றியுள்ள நாடுகளில் இருக்கும் மக்களுக்கு நன்மைகளை செய்வது எப்படி என்று. பழங்காலத்தில் மக்கள் வியாபாரத்திற்காக கடல் கடந்து பல நாடுகளுக்கு சென்று வந்தார்கள். அப்படி சென்று அங்கு பல காலம் தங்கி இருந்து வியாபாரம் முடித்து அங்கிருந்து வாங்க வேண்டிய பொருட்களை வாங்கி கொண்டு மீண்டும் வந்தார்கள். அப்பொழுது வெளிநாடுகளில் தங்கி இருக்கும் பொழுது அங்குள்ள மக்களுடன் தொடர்பு ஏற்படுகிறது. தாம் உள்ளூரில் சாதிக்க வேண்டிய விஷயங்களுக்காக தமக்கு தேவையான வேலையாட்களை வைத்துக் கொள்ளும் பொழுது அந்த ஊரினுடைய பணக்காரர்கள் வரப்போவதில்லை வேலைக்கு, உள்ளூரில் இருக்கும் ஏழைகள் தான் வேலைக்கு கிடைப்பார்கள். அவர்களுடன் பழகுகிறார்கள். பழகும் பொழுது அந்த ஊரில் கடைத்தட்டு மக்களினுடைய வாழ்க்கை தரம் என்ன என்பதை பார்க்கிறார்கள். சில நாடுகளில் சில காலங்களில் வறுமை மிகுந்து இருப்பதை நம்மவர்கள் அறிகிறார்கள். அந்த செய்தியுடன் இங்கே தாய்நாட்டிற்கு திரும்பி வருகிறார்கள். அந்த செய்திகள் தகவல்கள் பரவுகின்றன. மன்னர்களுக்கும் கூட அந்த செய்திகள் செல்கிறது. எப்படியும் கடல் வணிகத்தில் பொதுவாக ஜோதிடர்கள் செல்வார்கள். மன்னர்களும் தம்முடைய ஒற்றர்களை தெரியாமல் அனுப்பி வைப்பார்கள்.
அந்த ஒற்றர்கள் அவர்களுக்கு கூலியாட்கள் போலவே அந்த கப்பலில் சென்று வியாபாரம் முடித்து வருவார்கள். அவர்களின் மூலமாக செய்தி மன்னர்களுக்கு வரும். அவர்களும் மற்ற நாடுகளில் உள்ள மக்களின் கடைத்தட்டு மக்களினுடைய வாழ்க்கையை அறிந்தார்கள். அதனால் அவர்களுக்கு நன்மை செய்ய மன்னர்கள் திட்டமிட்டார்கள். நீண்ட காலம் தொடர்ந்த வறுமை, மழையின்மை, பசி, பட்டினி போன்ற பல சூழ்நிலைகளால் அந்நாட்டு மக்கள் வருத்தப்படுவதை அறிந்த மன்னர்கள் அப்பொழுதுதான் படையெடுத்து சென்றார்கள். அடுத்து படையெடுப்பு என்றால் நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, உடனே கத்தியை எடுத்து கொண்டு சென்றார்கள், அங்கு பார்த்தவர்களையெல்லாம் தலையை வெட்டி சீவினார்கள் என்று நாம் நினைத்து கொள்ள வேண்டாம். நம் நாட்டின் மேல் படையெடுத்தவர்கள் அப்படி செய்தார்கள் என்பதற்காக நம்முடைய மன்னர்கள் முன்பு சென்றபொழுது அப்படி சென்றார்கள் என்று நாம் கற்பனை செய்ய வேண்டாம். அப்படி பழக்கம் இல்லை நம் நாட்டு மன்னர்களிடம். அங்கே நம்மவர்கள் செல்வார்கள், அங்கே கிராமங்களை செப்பனிடுவார்கள். ஏனென்றால் அந்த ஊரில் அந்த வழக்கம் கிடையாது. விளைச்சலுக்கான நிலங்களை ஏற்படுத்தி தருவார்கள். நீர் சேமிப்பு, வாய்க்கால் பாசனம் போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அது மட்டுமல்ல, அங்கும் கூட கோவில்களை கட்ட ஏற்பாடுகளை செய்வார்கள். அந்த கோவில்களுக்கு வேலைக்கு ஆட்களை கூப்பிடுவார்கள். அவர்களுக்கு அங்கே உணவளிக்க ஏற்பாடுகளை செய்வார்கள். அப்படி வேலை செய்பவர்களுக்கு அங்கு உணவும் உடையும் உறையுளும் வழங்கப்பட்டது. அதனால் அவர்கள் அங்கே சுகமாக வாழ்ந்தார்கள். இந்த ஏற்பாடுகளும் செய்து தரப்பட்டது. அடுத்து நம்முடைய சரித்திரங்கள் கூறுகின்றன, அங்கிருந்து ஆயிரக்கணக்கான அடிமைகளை கொண்டு வந்தார் என்று சொல்லப்பட்டது. அப்படி என்றால் அவர்கள் கை கால் கட்டப்பட்டு கொத்தடிமைகளைப் போல மிகவும் ஏளனமாக நடத்தப்பட்டு சித்திரவதைகள் செய்யப்பட்டார்கள் என்று பொருள் இல்லை. அங்கிருந்து மக்கள் நாங்கள் உங்களுடன் வருகிறோம் என்று கோரிக்கை வைக்கிறார்கள். எங்களை உங்கள் நாட்டிற்கு அழைத்து செல்லுங்கள், இங்கு எங்களுக்கு வளம் போதுமானதாக இல்லை, வாழ்க்கை ஆதாரம் இல்லை என்கிறார்கள். அப்படி கோரிக்கை வந்த பிறகு நம் நாட்டவர்கள் யாருமே கைவிடும் பழக்கம் இல்லை. மன்னர்கள் நிச்சயமாக கைவிட மாட்டார்கள். அவர்கள் அப்படி கோரிக்கை வைத்தவர்களை அழைத்து கொண்டு வருகிறார்கள். அழைத்து கொண்டு வந்து என்ன செய்வது? முதலில் மன்னர்கள் அவர்களுக்கு தனியாக காலனிகளை வைப்பதெல்லாம் இல்லை. இன்றைய அரசியல் முறைப்படி முதலில் அவர்களுக்கு கோவில் பணிகளை கொடுப்பார்கள். அந்த கோவில் பணிகளை கற்றுக் கொடுத்து ஈடுபடுத்துவார்கள். அதில் உள்ளூர் மக்களும் ஈடுபட்டாக வேண்டும். அப்பொழுது உள்ளூர் மக்களும் வெளிநாட்டவர்களும் கலந்து பேசுகிறார்கள். அவர்களுக்குள் நட்பு ஏற்படுகிறது. சிறிது காலத்தில் என்ன ஆகிறது என்றால், அந்த வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் உள்ளூரில் யார் யாருக்கு யாருடன் அதிக நட்பு ஏற்பட்டதோ அந்த வீடுகளுக்கு சென்று விடுகிறார்கள். அதற்கு சில காலம் தேவைப்படும். அதுவரை மன்னரே பராமரிப்பார் இவர்களை. அதுவரை கோவில் பணிகள் நடந்தேறும். அதனால் சித்திரவதை செய்யப்பட்டு ஏமாற்றப்பட்டு இந்த வேலைகள் வாங்கப்பட்டதாக பொருள் கிடையாது. அனைவரும் மகிழ்ச்சியாக இருப்பது ஆராயப்பட்டது. அவர்களுக்கு தேவையான வசதிகள் கிடைப்பது ஆராயப்பட்டது. அவர்கள் சுகமாகவே பாதுகாக்கப்பட்டார்கள். அதனால் இந்த படையெடுப்புகள் எங்கே சென்றதோ அந்த நாட்டில் அங்கும் நன்மைகள் நடந்தன. அங்கிருந்து கோரிக்கை வைத்து உடன் வந்தவர்களுக்கு இங்கும் நன்மைகளே நடந்தன.
எவ்வுயிரும் தம்முயிர் போல் என்று கூறிய நம் முன்னோர்களை நாம் வணங்குவோம். நல்ல கருத்துகள் உலகில் எங்கிருந்தாலும் எங்களுக்கு அவை வரட்டும் என்று ரிக்வேதத்தின் பிரார்த்தனையை நாம் வணங்குவோம். நம் முன்னோரின் பண்பாட்டையும் நூல்களின் சிறப்பையும் அறிந்து நாம் பெருமிதம் கொள்வோம். நாமும் அந்த பெருமிதம் தரும் வழியிலேயே வாழ்வதற்கு முயற்சி செய்வோம். வாழ்க நம் முன்னோர்களின் புகழ், வாழ்க அவர்களின் வம்சம் பெருமையுடன்.